இந்த செய்தியை எப்ப நீங்க மறக்க கூடாது. எஸ்தர், நீங்களும் நானும் தான் யாரு? எஸ்தர்னா மணவாட்டி. அகைன் அகாஸ்வேரு ராஜான்றது இயேசு கிறிஸ்துக்கு அடையாளம். அகைன் மொர்தெகாய் அப்படின்றது வந்து ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். அகைன் கடைசியில வந்து ஆமான் அப்படின்றது பிசாசுக்கு அடையாளம். இப்போ இந்த எஸ்தர் அப்படின்ற இந்த மணவாட்டிய மொர்தெகாய் என்கிற தகப்பன் எடுத்து என்ன பண்றாரு? அவர் தான் கையில எடுக்கிறார். அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்பா அம்மா இறந்து போனோம்னா இவர் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த உலகத்துல இருந்தோம், பாவத்துக்குள்ள இருந்தோம். நம்முடைய தகப்பனார் தாயாரெல்லாம் பாவத்துல நம்மளை கற்பம் தெரிச்சாங்க. ஆனா அங்கிருந்து ஒரு அப்பா நம்மளை மீட்டு விலைக்கு வாங்கிட்டார். அதனாலதான் நம்ம இதுக்குள்ள வந்துட்டோம். இப்ப அவர் பரிசுத்தாவியானுடைய கையில கொடுக்கிறாரு. பரிசுத்தாவியானவர் நம்மளை வளர்த்துறாரு. நம்பர் ஒன், பரிசுத்தாவியானவர் செய்கிற ஃபர்ஸ்ட் ஊழியம், நான் உன்னை வளர்ப்பேன். நான் உன்னை வளர்ப்பேன். எப்படி வளர்ப்பாராமா? எப்படி வளர்ப்பாராமா? எப்படி வளர்ப்பார்? அக்சால பேரை மறக்கூடாது. அக்சால எஸ்தரா வளர்க்கிற. அக்சாலன்றது துக்கம் கஷ்டம் எல்லாம். எஸ்தர் அப்படின்றது ஸ்டாரா வளர்க்கும். அப்படின்னா பெரிய நோக்கத்திற்காக நம்மை வளர்க்கிறவர். நம்பர் டூ, இரண்டாவது பரிசுத்தாவியானவர் செய்கிற இரண்டாவது ஊழியம் நமக்கு என்ன பண்றாருன்னா கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுக்கிறார். எதுக்கு கற்றுக் கொடுக்கிறார்னா, ஆ எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படின்னு கற்றுக் கொடுக்கிறவர் பரிசுத்தாவியானவர். நம்பர் த்ரீ, பரிசுத்தாவியானவர் செய்கிற மூன்றாவது ஊழியம் என்ன அப்படின்னா, தேவையான காரியம் அப்படின்னா நம்மள ஒரு லக்குக்கு நேரா கூட்டிட்டு போவாரு. எப்படின்னா உனக்கு என்னவோ அதுக்கு நேரா கூட்டிட்டு போவார். நமக்கு என்னமோ அதுக்கு நேரா கூட்டிட்டு போவார். வேற எதையுமே என்ன பண்ண மாட்டாரு, அதை டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில நிலை இல்லாம இருப்போம். எதுன்னே நமக்கு தெரியாது. உங்க ஃபீல்டு என்னன்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியாது. உங்க எதிர்காலம் என்னன்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியாது. ஐம்பது வயசு ஆயிருக்கும், இன்னும் அவங்களுடைய ஃபீல்டை கண்டுபிடிக்கல, ஃபீல்டை கண்டுபிடிக்கல. ஆனா இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? உங்க ஃபீல்டு என்னமோ அந்த தேவையான காரியத்துக்கு நேரா மட்டும் நடத்துவார். வேற எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு வராது. ஆமே. நம்பர் போர், நான்காவதாக பரிசுத்த ஆவியானுடைய ஊழியம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு ஸ்டேஜ் வளர்ந்துட்டீங்க அப்படின்றதுக்காக உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்க மாட்டாரு. ஏன் அப்படின்னா எப்ப வேணாலும் நம்ம தப்பு, எப்ப வேணாலும் தப்பு பண்ணலாம். நம்ம எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம தப்பு பண்ணலாம். சொற்ப மதியினம் நமக்கு கிட்ட, அவ்வளவு சின்ன விஷயத்துல நம்ம இழந்துருவோம். ஆனா இந்த பரிசுத்த ஆவியானவர் பரலோகம் கொண்டு சேர்க்கிற வரைக்கும் நம்ம எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம கூடவே டிராவல் பண்றவர். ஹல்லேலூயா. சோ நம்பர் ஃபைவ், ஐந்தாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியம் என்ன அப்படின்னா, ரகசியங்களை கண்டுபிடிச்சு சொல்லி கொடுக்கிறாரு. உனக்கு விரோதமா இப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு நமக்கு நிறைய தெரியாது, நமக்கு மறைஞ்சிருக்கும். அந்த ரகசியத்தை எல்லாம் சொல்லி இது இப்படி இருக்குப்பா, இது இப்படி இருக்குப்பான்னு ரகசியங்களை கற்றுக் கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஓகே, நம்பர் சிக்ஸ், ஆறாவதாக பரிசுத்த ஆவியானவர் செய்கிற ஆறாவது ஊழியம் என்ன அப்படின்னா, அடிச்சு ஒழுங்காரப்பா அப்படின்னு சொல்ற ஒரே ஒருத்தர் யார் அப்படின்னா அவர் மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம தனியா அழுவோம். நம்ம அழும்போது மனைவி கேட்பாங்க, எதுக்குப்பா அழுறீங்க, உங்களுக்கு ஏதாவது கவலையான? இவர் கவலைக்காக அழ மாட்டாரு, இவர் பண்ண தப்புக்காக அழுது உட்கார்ந்து இருப்பாரு. அது யாருக்கு மட்டும்தான் தெரியும்னா இவருக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் மட்டும்தான் தெரியும். நீங்களும் அப்படிதான். ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷய விஷயத்தை வேற யாருமே அப்படி சொல்ல முடியாது. ஆனா ஆவியானவர் மட்டும் என்ன பண்ணுவாருன்னா கண்டித்து உணர்த்துவார், நீ செஞ்சது தப்பு மகனே. நம்ம வெளி தோற்றத்துல சில நேரத்துல பார்த்து மனைவி வந்து நீ நீங்க பண்ணதான் தப்பு, நீங்க அப்படிதான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா இங்க போகும்போது பரிசுத்த ஆவியானவர், ஏய் நீ பண்ணதானே தப்பு அப்படின்னு. ஆனா காரணமே இல்லாம வந்து ஒப்புரவாங்க. எதுக்குடா இவ காரணமே இல்லாம வந்து ஒப்புரவாகிறாங்க, எதுக்குடா இவர் காரணமே இல்லாம ஒப்புரவாரு? நீங்க இங்க இருந்து திட்டிட்டு வெளியே போகும்போது உள்ளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ பண்ணதுதான். இந்த மனுஷன் வேற யாரு தப்புன்னு சொல்லியிருக்கான்னு ஏத்துக்க மாட்டாரு, இந்த அம்மா வேற யாரு தப்புன்னு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் சொன்னா ஏத்துக்காம இருக்க ஏத்துக்காம இருக்க. அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? அந்த ஊழியத்தை எந்த பட்சபாதமும் இல்லாம ஸ்ட்ரெயிட்டா பேசுவார். ஹல்லேலூயா. நம்பர் செவன், ஏழாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, என்ன வசனத்தை வாச்சோம்? ம் செவன், நம்பர் செவன், ஏழாவதாக சத்துருனுடைய திட்டங்களை அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த வசனத்தை இன்னொரு டைம் கூட வாசிக்கலாமே, அதுக்கு தப்பா எழுதியிருக்காங்க, வாசிக்கலாம். எட்டாம் எட்டாம் அதிகாரத்தினுடைய ஆமேன் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை வாசிக்கலாமே. அதானே வாசிச்சோம், வாசிங்க. சீவான் மாதம் என்னும் மூன்றாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியாகிய அக்காலத்தில் தானே ராஜாவின் சம்பிரதிகள் அழைக்கப்பட்டவர்கள் மொர்தெகாய் கற்பித்தபடியெல்லாம் யூதருக்கு இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளின் தேசாதிபதிகளுக்கும் அதிபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அந்த நாட்டின் வழங்கும் அட்சரத்திலும் அந்த ஜாதியாரின் பேசும் பாஷையிலும் யூதருக்கு அவர்கள் அட்சரத்திலும் அவர்கள் பாஷையிலும் எழுதப்பட்டது. ஆமேன். சத்துருடைய சதி திட்டங்களை நிர்மூலமாக்குகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆமென். நமக்கு விரோதமாய் போடப்படுகிற சத்துருடைய பிளான், திட்டம், இது எல்லாத்தையும் யாரு அவன் சத்துரு எழுதுனது ஒரு பாஷை, ஆனா மொர்தெகாய் எழுதுனது நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் அவருக்கு தெரிஞ்ச எல்லா பாஷையிலும் எழுதி, அதுல ஒரு ரொம்ப நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் பேசினாரு. தீய செய்தி போகிறதனுடைய வேகத்தை விட நல்ல செய்தியினுடைய வேகம் ரொம்ப சீக்கிரமா இருந்துச்சு, சீக்கிரமா இருந்துச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி பரிசுத்த ஆவியானவரே நீர் எனக்கு வேண்டும். கேளுங்க, கேளுங்க, கேட்க கேட்க அந்த பரிசுத்த ஆவியானுடைய மகிமை உங்கள் மேல் ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். முழு பலத்தோடு, முழு பலத்தோடு பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ள வாருங்க ஏசப்பா, எனக்கு வாங்க ஏசப்பா, எனக்கு வேணும். உங்களை நான் ஃபீல் பண்ணணும், உங்களை நான் உணரணும், உங்களுடைய ஆழத்துவத்தை உணரணும். இந்த ஏழு காரியங்களும் எனக்கு நடக்கணும்பா. சொல்ல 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 சோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா அப்பா ஏசப்பா ஏசப்பா, இப்போ இப்போ பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே நிழலிடுவீராக, என்னை போதித்து நடத்துவீராக. ஆமே, நான் போவேனே ஆகில் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொன்னீரே. இந்த நூறு நாள் ஜெபத்துல என் மேல பரிசுத்த ஆவியானவர் வேணும், என் மேல பரிசுத்த ஆவியானவர் வேணும். பரிசுத்த ஆவியானுடைய மகிமையை நான் உணரணும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருந்தாலும் பாகாலின் படைகளை நான் எதிர்க்கணும். நான் ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம் நடக்கணும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். கைகளை தட்டிக்கொண்டே முழு பலத்தோடே.